இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சாதம் நம்ம தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. ஏன்னா நம்ம பழைய சாதம் பிழிஞ்சிட்டு நம்ம செய்கிறதுனால அப்போ டேஸ்ட்டுக்கு பெரிய வெங்காயம் போடாதீங்க, அது சத சதம் தான் இருக்கும். அப்போ பழைய சாதம் நம்ம பிழிஞ்சு செய்கிறதுனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ இதில் நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளிக்கு உப்பு தேவையான கொஞ்சமாக சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் உள்ள 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ சாதம் நல்லா இறுக்கியாக புழிஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா எவ்வளோ இறுக்கியாக புளியுமோ அவ்வளோ புழிஞ்சி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பழைய சாதங்கிறனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுக்குங்க. இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை போல் நீங்களும் வீட்டில் இது மாதிரி சாதம் மிஞ்சிருச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சளி பிடிக்குது இந்த மாதிரிலாம் நமக்கு இருக்காதுங்க. பழைய சோறு மிஞ்சிருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுபோல் மீதமான சாதத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தீங்களாக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம ரைஸாக பிழிஞ்சு வச்சு சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு ஜலதோஷம் பிடிக்கும், தும்மல் வரும். அதனால் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.